வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, சேவை மையத்தை அழையுங்கள் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். கால் தி சர்வீஸ் சென்டர், சேவை மையம். ஸோ இன்றைக்கி வந்து மனுஷங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து ஒரு தொலைபேசி அழைப்பிலேயே வீடு தேடி வர அளவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்தாச்சு. உங்களுக்கு குண்டூசி வேணும்னாலும் சரி, எதுனாலும் சரி, ஃபோன் பண்ணுறீங்க, எனக்கு இது வேணும்னு கேட்குறீங்க, வித்தின் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்தாச்சு. இன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்கு காய்கறியிலிருந்து ஃப்ளைட்டு டிக்கெட்டு வரைக்கும் இதில் எந்த விதமான எக்ஸம்ஷனுமே கிடையாது. ரைட்டா? நீங்கள் கால் பண்ணிங்கனாக்கா உடனே வந்துடுது. முன்னாடியெல்லாம் வந்து ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா ரூம் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த ரூம் சர்வீஸுக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னீங்கனாக்கா, ஆர்டர் பண்ணினீங்கனாக்கா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே உங்களுடைய ரூமுக்கே வந்து நேரில் வந்து அந்த நேரத்தில் வந்து அதை சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கை படிப்புக்கு, வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு வேண்டிய எல்லாத்தையுமே மறுக்காமல் தரத்துக்கு ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது, சேவை மையம் இருக்குது. அந்த மையத்தை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது, நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற அந்த வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவு கிடைக்கும், வழிகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும். ஸோ லட்சியங்களை அடையறதுக்கான வெற்றிகள் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சேவை மையத்தோடைய பேரு தான் பிரபஞ்சம், the universe. எல்லாம் நிறைஞ்சிருக்கிறது தான் பிரபஞ்சம். நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய அட்சய பாத்திரம் மாதிரியான விஷயம் அது. அறிவாளிகள் பொதுவாக அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அங்கேருந்து தான் பெறுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பேங்க் மாதிரி. பிரபஞ்சம்ன்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ஆன்மீகமான ஒரு விஷயம் மாதிரி இருந்தாலும் கூட இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். So everything what we have is given only by the பிரபஞ்சம். பிரபஞ்சத்துலேருந்து தான் வந்திருக்கு. யூனிவர்ஸ் தான் நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. சரி, அறிவாளிகள் எல்லாமே அங்கேருந்து தான் அதை வாங்குறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் அறிவாளி தான் இல்லையா? ஸோ அப்போது அங்கேருந்து வாங்குறது எப்படி, அதை எப்படி யூனிவர்ஸிலேருந்து நான் வந்து அதை பிரபஞ்சத்துலேருந்து எப்படி நான் வந்து அதை பெறுறது அப்படின்னு அதுக்கு ஒரு சின்ன பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு கரெக்டாக நீங்கள் டிசைட் பண்ணி ஒரு பேப்பரில் அதை நீங்கள் எழுதிக்கிங்க. What is your need, அதை டிசைட் பண்ணுறீங்க, நேரோ டவுன் பண்ணுறீங்க, ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சிலது சொல்கிறதா இருந்தால், இந்த வருஷம் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்க, இந்த வருஷம் ஆனுவல் எக்ஸாமில் ஒரு குறிப்பிட்ட மார்க்கு வாங்கி பாஸ் ஆவேன். ஓகே, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்கிறவங்க வந்து விளையாட்டு போட்டியில் பங்கெடுத்து இத்தனை நம்பர் ஆஃப் பதக்கங்களை நான் வந்து வெல்வேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் ரூபாய் சோ ஒரு அமௌண்ட்டு சேவிங்ஸில் நான் வந்து வச்சுருப்பேன். ஓகே, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிற ட்ராவல் எந்தூஸ் இருக்கிறவங்க வந்து டேஷ் ஒரு நாடு போட்டுங்க, இந்த நாட்டுக்கு நான் பயணம் போக விரும்புகிறேன், நான் அமெரிக்கா போக ஆசைப்பட்றேன், ஜப்பான் போக ஆசைப்பட்றேன், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பேர், இந்த நபரை சந்திக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம சில பேரெல்லாம் வந்து வாழ்க்கையில் பெரிய ரோல் மாடலாக நாம் எடுத்துக்கிறோம், சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுறோம். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வேணும், இதெல்லாம் எனக்கு, அதில் இவங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படிங்கிற ஆசை, இதை நான் சந்திக்கணுங்கிற ஆசை வந்து சினிமா நட்சத்திரங்கள் மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு சயின்டிஸ்டாக கூட இருக்கலாமே, ஒரு நிறைய உயிர்களை காப்பாற்றின டாக்டராக கூட இருக்கலாமே. ஸோ அதனால் இந்த குறிப்பிட்ட நபரை நான் வந்து சந்திக்க விரும்புகிறேன். இன்னொன்று, இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள என்னுடைய வெயிட்டை ஸ்பெசிஃபிக்காக இத்தனை கிலோ குறைக்க நான் விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை வந்து நீங்கள் போடுறீங்க. ஸோ உங்களுடைய தேவை என்னங்கிறத லிஸ்ட்டு போடுறீங்க, இன்ஸ்பெசிஃபிக்காக நம்பர் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அதை போடுறீங்க. இதை வந்து நீங்கள் யோசித்து எழுதும் போது உங்களுடைய தேவைகளை நீங்கள் லிஸ்ட்டு பண்ணும் பொழுது இது வந்து உங்களுடைய சிந்தனை திறனை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு சாதனையாளனா ஒரு வெற்றியாளனா ஆகணும் அப்படிங்கிற உத்வேகத்தை வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. ஸோ இந்த தெளிவான லட்சியத்தை உங்களுடைய மனக்கண் முன்னாடி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த லிஸ்ட்டு வந்து போடுறது. இது ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு பேப்பரில் உங்களுடைய ஒரு ஒரு லட்சியமும் ஆசையை, விருப்பத்தை, தேவையை அது வந்து நிறைவேறிட்டதா இப்போ நடந்துட்டுருக்கிறதா எழுதுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுறீங்க, லிஸ்ட் பண்ணுறீங்க, ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுறீங்க, அதை எழுதுறீங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து இங்கே போக விரும்புகிறேன், இங்கே இவங்களை பார்க்க விரும்புகிறேன், இத்தனை கிலோ வெயிட்டை கம்மி பண்ண விரும்புகிறேன்றதெல்லாம் உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் எழுதுறீங்க. ரெண்டாவது, அத்தனை விருப்பங்களும் அத்தனை ஆசைகளுமே வந்து நிறைவேறிட்டதா, already it is been accomplished, already it is been completed அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா கரண்ட்டில் இப்போ அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து என்னுடைய ப்ரொஃபஸர் நடத்துகிற பாடம் ஃபுல்லாக எனக்கு நல்லா புரிஞ்சிட்ருக்கு, புரியுது, ஈஸியாக இருக்குது. அதனால இந்த வருஷம் ஆனுவல் எக்ஸாமில் இந்த மார்க் டேஷ் மார்க் எடுக்கிறது எனக்கு சுலபம். ஓகே, அதே மாதிரி என்னால் தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வந்து சேமிக்க முடியுது. I am able to save some money. அதனால் அதை வச்சு என்னால் இந்த ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் நீங்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை இன்னும் இத்தனை வருஷத்தில் என்னால் சேமிக்க முடியும். ஸோ இந்த பழக்கத்தை வந்து நீங்கள் கொண்டு வரும் பொழுது, இந்த பழக்கம், இந்த லட்சியம், இதை வந்து கான்கிரீட்டாக நான் பண்ணி ஆகணுங்கிற ஒரு அர்ஜி வச்சு நீங்கள் பண்ணும்பொழுது எப்போவுமே உங்களுடைய மைண்டில் வந்து அலைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய நினைவில் அலைவாக இருக்கிறதுனால உங்களுடைய நினைவில் ஒரு உயிரோட்டத்தோடு வந்து வச்சுருக்கும். அதாவது இதை வந்து நான் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி ஆகணுங்கிறது லைவாக அலைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, மூணாவது, உங்களோட லட்சியங்களை டெய்லி நிறைய வாட்டி சத்தமாக படிங்க. முக்கியமாக எர்லி மார்னிங், இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி எர்லி மார்னிங். அதே மாதிரி நைட்டு வந்து உறங்க செல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து படிங்க. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது என்டையர் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸு ரேஸ் வந்து நிறைய பாஸ் பண்ணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் உங்களோட இதெல்லாமே வந்து நீங்கள் சீர்தூக்கி பார்க்குறீங்க, அனலைஸ் பண்ணுறீங்க, விஷுவலைஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஃப்ரீக்குவென்சியோடு நீங்கள் ஜெல்லாறீங்க, அதாவது நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஸோ அதே மாதிரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய மனசு அந்த எண்ணங்களோடையே உறங்க போகும் பொழுது நீங்கள் தூங்கிட்டாலும் உங்களுடைய மனசு தூங்க போகிறது கிடையாது. ஸோ அப்போ என்னென்னா, நீங்கள் கண் உறங்கும் போது கூட உங்களுடைய ஆழ் மனசில் அது வந்து பதிஞ்சு அது செயல்பட, அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்யறதுக்கு உண்டான விஷயங்களை உள்ளுக்குள்ளேருந்து மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுதான் இந்த பவர் ஆஃப் the universe. இதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி யூனிவர்ஸுடைய பவர். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் பேசுகிறதும் சரி, பண்ணுறதும் சரி, விஷுவலைஸ் பண்ணுறதும் சரி, படுக்கும்போது படுக்கிறதுக்கு முன்னாடி நினைக்கும் போதும் சரி, உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே ஆழ் மனசில் பதிஞ்சு செயலுக்கு வரக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா it will come to reality. So உங்களுடைய ஆழ் மனசு தான் உங்களை ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டியாக ஆக்கப் போகுது. ஸோ ஆழ் மனசு தான் பிரபஞ்சம் அப்படிங்கிற சேவை மையத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆழ் மனசு சப்கான்ஷியஸ் மைண்டு தான் பிரபஞ்சத்தை சேவை மையம் என்று நான் சொல்கிற அந்த பிரபஞ்சத்தை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிற ஒரு விஷயம். ஸோ அதனால் சரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே தொடர் வெற்றி தான். ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், இதுதான் எனக்கு வேணுங்கிற தீர்மானம் வேணும். அதுக்கான மெத்தடில் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய ஆழ்மனம் அப்படிங்கிற இந்த பிரபஞ்சம் சேவை மையத்தை தொடர்பு கொள்ளுது, உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வாழ்க்கையில் கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து வெற்றி தான். ஸோ அந்த தொடர் வெற்றி உங்களை தொடர என் வாழ்த்துக்கள். வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். மீண்டும் உங்களை வேறு ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன்.